சசிகலா நடராஜன் அவர் என்ன நினைக்கிறாரு? புலர் மத்திய சிறையில் இருக்கிறார் என்ன சொல்றாரு. சசிகலா நடராஜன் பொதுச்செயலாளர் பதவிக்கு ஆசைப்படுறாருன்னு அவர் அந்த மாதிரி நினைக்கிறேன் என்ன சொல்றாரு. நான் குறிச்சு வச்சிருக்கேன், குறிச்சு வச்சிருக்கேன், நோட்டில் குறிச்சு வச்சிருக்கேன், ரிட்டர்ன் வச்சிருக்கேன். நான் பொதுச்செயலாளர் பதவி கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. யாரு ஏடிஎம்கே பொதுச்செயலாளர் கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. கொடுத்தாரு. திரும்ப அந்த அம்மா வந்து முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்படுறாங்கன்னு என்ன சொன்னாரு. கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அந்த அம்மா நினைக்கிறாங்க, சசிகலா நடராஜன் நினைக்கிறாங்க என்ன சொல்றாரு. கொடுக்க மாட்டேன்னு சொன்னாரு. ஆவி எடுப்பாப்னாரு, ஆவி எடுப்பா அப்படின்னாரு. ஒரு மருந்தை மாத்திக்கிட்டு ஏதோ காரணத்துக்காக அவருக்கு மருந்து கொடுக்காமல் சிறைக்கு அனுப்ப அப்படின்னாரு. உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வருவதற்கு முன்பாகவே என்ன சொன்னாரு. நான் தனியாக வீடு போட்டிருக்கேன் பாருங்க, நீங்க பொறுமையா பாருங்க. சிறைக்கு அனுப்புனாரு. எடப்பாடி பழனிசாமி அவரை பற்றி 2019 பேச ஆரம்பிக்கிறாரு. அவர் என்ன செய்யறாரு கடவுள் தெரியும். அவர் அதிகாரம் முடிவுக்கு வருகிறது, அவர் ஆட்சி அதிகாரம் முடிவு வரும்னு சொன்னாரு. 2001 தேர்தல் தோற்றாரு, சொன்னாரு, செஞ்சாரு. அதே